அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோ பதிவில் நம்ம பார்க்க போகிறது, நீங்கள் உருகி உருகி காதலித்த நபர் இப்போ வந்து ஏதோ ஒரு காரணத்தினால உங்களை ரொம்ப அவாய்ட் பண்ணுறாங்க, உங்களை வேணான்னு சொல்கிறாங்க, நீங்கள் பேசினாலுமே பேச மாட்டேங்கிறாங்க, நீங்கள் கெஞ்சினாலுமே உங்களை வந்து அவாய்ட் பண்ணிக்கிட்டு போய்கிட்டே இருக்காங்க அப்படின்னா இனிமேல் நீங்கள் அவங்கள கெஞ்ச வேண்டிய அவசியமே கிடையாது. காலையில் வெறும் வயிற்றில் இந்த அதிசய தண்ணியை நீங்கள் குடித்தாலே போதும், எப்பேற்பட்ட நபராக இருந்தாலும் சரி அவங்களே உங்களை தேடி வருவாங்க. இவ்வளோ நாள் அவங்க உங்களை கெஞ்ச விட்டுருப்பாங்க, இனிமேல் நீங்கள் அவங்கள வந்து கெஞ்ச விடலாம். நம்ம சேனலுக்கு நீங்கள் இதான் ஃபஸ்ட் டைம் வரீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடக்கூடிய வீடியோஸ் எல்லாமே உடனுக்குடன் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வந்துக்கிட்டே இருக்கும். இப்போது இந்த மெத்தட் எப்படி செய்கிறதுன்னு நம்ம பார்க்கலாம். இந்த மெத்தடை வந்து நீங்கள் யாருக்கு வேணும்னாலும் பயன்படுத்தலாம். ரிலேஷன்ஷிப்புக்காக பயன்படுத்தலாம், நண்பர்களுக்காக பயன்படுத்தலாம், ஒன் சைடு love ல இருக்கிறவங்க பயன்படுத்தலாம், பெற்றோர் குழந்தைகளுக்காக, குழந்தைகள் பெற்றோர்களுக்காக பயன்படுத்தலாம். நல்லா பேசிகிட்டு இருந்த பர்சன் இப்போ வந்து ரீசன் இல்லாமல் அவாய்ட் பண்ணுறாங்க அப்படின்னா அவங்கள திரும்ப பேச வைக்கிறதுக்காக பயன்படுத்தலாம். இந்த மாதிரி நீங்கள் யாருக்கு வேணும்னாலும் இதை வந்து பயன்படுத்தலாம். உங்களை யாருன்னே தெரியாத ஒரு நபருக்காக செஞ்சீங்கன்னா வேலை செய்யாது. அதாவது உங்களுக்கு அவங்கள ரொம்ப நல்லா தெரிஞ்சிருக்கும், ஆனால் அவங்கக்கிட்ட நீங்கள் பேசியிருக்க கூட மாட்டீங்க, அவங்களுக்கு நீங்கள் யாருன்னு கூட தெரியாது. அப்படி இருக்கிறப்ப வந்து இதை செஞ்சீங்கன்னா வேலை செய்யாது. அதனால் உங்ககிட்ட பழகி பிரிஞ்ச ஒரு நபருக்காக இதை நீங்கள் செய்யலாம். இந்த மெத்தடை வந்து நீங்கள் எந்த டேயில் வேணாலும் ஸ்டார்ட் பண்ணலாம். எந்த நேரத்தில் இந்த மெத்தடை செய்யணும் அப்படின்னா நைட்டு நீங்கள் தூங்க போகிறதுக்கு முன்னாடி இந்த மெத்தடை நீங்கள் செய்யணும். நீங்கள் அமைதியான ஒரு பிளேஸில் உட்காந்துக்கோங்க, யாரும் உங்களை டிஸ்டர்ப் பண்ணாத மாதிரி பார்த்துக்கோங்க. வெறும் தரையில் உட்காரக்கூடாது, ஏதாச்சும் விரிப்பு போட்டு உட்காந்துக்கோங்க. இந்த மெத்தடுக்கு உங்களுக்கு தேவைப்படுறது ஒரு கண்ணாடி கிளாஸ் வந்து தேவைப்படும். கண்ணாடி கிளாஸ் தான் பயன்படுத்தணும். அதில் நார்மல் வாட்டர் வந்து எடுத்துக்கோங்க, ஹாட் வாட்டர் பயன்படுத்தக்கூடாது. இதை நீங்கள் செய்கிறப்ப வந்து ஒரு தீபம் அல்லது கேண்டில் ஏற்றி வச்சுக்கோங்க. நீங்கள் அமரக்கூடிய அந்த இடத்துல ஒரே நேரத்தில் ரெண்டு மூணு நபர்களுக்காக செய்யக்கூடாது. யாராவது ஒரு நபருக்கு நீங்கள் செஞ்சுட்டு அதுக்கப்புறமா இன்னொரு நபருக்காக இதை நீங்கள் செய்யுங்க. தொடர்ந்து எவ்வளோ நாள் இதை ஃபாலோ பண்ணணும் அப்படின்னா பதினோரு நாட்கள் தொடர்ந்து இந்த மெத்தடை நீங்கள் செய்யணும். பெண்கள் தீட்டு சமயத்தில் இந்த மெத்தடை செய்யக்கூடாது. நான்வெஜ்ஜு சாப்பிட்டுட்டு இந்த மெத்தடை நீங்கள் செய்யலாம். நான்வெஜ்ஜு சாப்பிட்டீங்க அப்படின்னா கை கால் முகம் எல்லாமே கழுவிட்டு இதை நீங்கள் செய்யுங்க. இந்த மெத்தடை செய்கிறப்போ யாருக்கு செய்ய போகிறீங்களோ அந்த பர்சன் மேலே உங்களுக்கு தேவையில்லாத கோபமோ வெறுப்புணர்வோ இருக்கக்கூடாது. கோபம் வெறுப்புணர்வோ இருக்குது, அதோடு நீங்கள் செய்கிறப்ப வந்து அவங்களுக்கு இன்னும் அந்த கோபம் வெறுப்பு வந்து அதிகமாகும். அதனால் அவங்க மேலே உங்களுக்கு கோபம் வெறுப்பு இருக்குன்னா அதெல்லாம் தூக்கி போட்டுட்டு நீங்கள் என்ன எதிர்பார்க்குறீங்களோ அந்த ஒரு காதலோடு தான் இதை நீங்கள் செய்யணும். இப்போ அமைதியாக நீங்கள் உட்காந்துட்டீங்க. ஃபஸ்ட்டு வந்து ப்ரீத்திங் எக்ஸசைஸ் நீங்கள் பண்ணணும். மெதுவாக மூச்சை ஆழமாக உள்ளே இழுத்துட்டு ஒரு செகண்ட் ஹோல்டு பண்ணிவிட்டு வாய் வெளியாக மெதுவாக மூச்சை வெளியே விடுங்க. இந்த மாதிரி ஒரு பத்துலேருந்து பதினஞ்சு வாட்டி இதை நீங்கள் செய்யணும். நீங்கள் எடுத்து வச்சுருக்கக்கூடிய அந்த தண்ணியை உங்களுக்கு முன்னாடி நீங்கள் வச்சுக்கோங்க.
அடுத்து இதில் உங்களுக்கு தேவைப்படுறது ஒரு ஏலக்காய் தேவைப்படும். ஏலக்காய் வந்து காஞ்ச ஏலக்காய் பயன்படுத்தக்கூடாது. நல்லா க்ரீனாக இருக்கக்கூடிய ஃப்ரெஷ்ஷாக இருக்கக்கூடிய ஏலக்காய் தான் இதில் பயன்படுத்தணும். அந்த ஏலக்காவை வந்து லைட்டாக இடிச்சுக்கோங்க. சரியா, முழுமையாக அப்படியே எடுக்கக்கூடாது, லைட்டாக இடிக்கணும். அதுக்குள்ளாடி இருக்கக்கூடிய அந்த விதை வந்து லைட்டாக நசுங்கணும். அதுக்காக லைட்டாக இடித்து எடுத்துக்கோங்க. இந்த ஏலக்காயை உங்களுடைய இடது உள்ளங்கையில் வச்சுக்கோங்க. வச்சுட்டு கையை நல்லா டைட்டாக மூடிக்கோங்க. மூடிட்டு இந்த கைக்கு மேலே வந்து உங்களுடைய வலது கையை வச்சுக்கோங்க. வச்சுட்டு நீங்கள் உங்களுடைய மடி மீது இந்த கையை வைக்கணும். கையை வைக்கிறப்ப வந்து உங்களுடைய தொப்புள் பக்கத்தில் கை வந்து இருக்கணும். அதுக்கேற்ற மாதிரி வச்சுக்கோங்க. வச்சுட்டு கண்களை மூடிட்டு உங்கள் பர்சன் கூட இருந்த நல்ல நல்ல நிகழ்வுகளை நினச்சி பாருங்கள். அவங்க கூட இருக்கிறப்போ நிறைய நல்ல விஷயங்கள் நடந்திருக்கும். உங்களை சந்தோஷப்படுத்துகிற மாதிரியான நிறைய விஷயங்கள் இருக்கும். அதை வந்து எதையாவது ஒன்று நீங்கள் நினச்சிக்கோங்க. இப்போ அது நடந்த மாதிரி ஹாப்பியாக நீங்கள் நினச்சிக்கோங்க. அதை நினைக்கிறப்பவே உங்களுக்கு அவ்வளோ சந்தோஷம் வரும். அந்த உணர்வு நிலையோட உங்கள் நபருடைய உருவத்தை உங்களுடைய மனக்கண்ணால் நீங்கள் பார்க்கணும். சரியா? அவங்கள வந்து நீங்கள் பார்க்குறப்போ அது ரியாலிட்டி மாதிரி வந்து உங்களுக்கு இருக்கும். இப்போவும் அவங்க கூட நீங்கள் சந்தோஷமாக வாழ்கிறீங்க. எப்போவுமே அவங்களே உங்ககிட்ட தேடி வராங்க. எப்படி அவங்க உங்ககிட்ட வந்து கெஞ்சி கெஞ்சி பேசினாங்களோ அதே மாதிரி கெஞ்சுறாங்க, உங்கள் பின்னாடியே வராங்க. ரொம்ப ஹாப்பியான ஒரு லைஃப்பை இந்த பர்சன் கூட நீங்கள் வாழ்கிறீங்க. எப்படி அவங்க இருக்கணும்னு நீங்கள் ஆசைப்பட்டீங்களோ அதே மாதிரி அந்த நபர் உங்ககிட்ட நடந்துக்கிறாங்க. இதை வந்து நீங்கள் ஹாப்பியாக நினைக்கணும். ஹாப்பியாக நினச்சிட்டு பதினோரு முறை அவங்க பேரை வந்து நீங்கள் சொல்லணும். நீங்கள் அவங்கள என்ன நேமில் அதிகமாக கூப்பிடுவீங்களோ அந்த பேர் கூட நீங்கள் சொல்லலாம். சொல்லிவிட்டு கையில் இருக்கக்கூடிய அந்த ஏலக்காவை என்ன பண்ணணும் அப்படின்னா அந்த கிளாஸில் போட்டுருங்க. சரியா? அந்த தண்ணியில் போட்டுருங்க. போட்டுட்டு மூடி வச்சுருங்க. இந்த தண்ணியை வந்து நீங்கள் தூங்கக்கூடிய இடத்துல வைக்கணும். இப்போ நீங்கள் கட்டிலில் படுத்து தூங்குறீங்க அப்படின்னா கட்டில் கீழே நீங்கள் வச்சுக்கலாம். இல்லை நீங்கள் வந்து தரையில் படுக்கிறீங்க அப்படின்னா கை கால் அந்த தண்ணி மேலே படாத மாதிரி ஓரமாக ஒதுக்கி வச்சுக்கோங்க அந்த கிளாஸை. ஏன்னா உங்கள் கை ஏதாவது பட்டுச்சுன்னா கீழே சிந்திரும். அதுக்காக தான் ஓரமாக ஒதுக்கி வச்சுக்கோங்க. உங்கள் பக்கத்தில் தான் அந்த கிளாஸ் வந்து இருக்கணும். ஆனால் உங்களுடைய உடம்பு எதுவுமே அதில் வந்து பற்றக்கூடாது. சரியா? ஏன்னா அந்த தண்ணி கீழே சிந்தும். அதுக்காக தான் அதுக்கேற்ற மாதிரி வச்சுக்கோங்க. இந்த மெத்தடை முடிச்சதுக்கப்புறமா நீங்கள் உங்கள் பர்சன் கிட்ட போய் பேசக்கூடாது. அவங்க ஆன்லைனில் இருக்காங்களான்னு செக் பண்ணக்கூடாது. நீங்கள் எந்த விதமான ஆக்டிவிட்டீஸ் எதுவுமே நீங்கள் செய்யக்கூடாது. இந்த மெத்தடை செஞ்சு முடித்த உடனே நீங்கள் தூங்கிடணும். சரியா? தூங்கிட்டு மறுநாள் காலையில் எழுந்திரிச்சிட்டு வாய் கொப்பளிச்சுட்டு இந்த தண்ணியை வந்து குடிச்சிருங்க. ஏலக்காவை தூக்கி போட்டுருங்க. கால் மிதிப்படாத இடத்துல போட்டுக்கோங்க. இந்த தண்ணியை குடிக்க போகிறதுக்கு முன்னாடி உங்கள் ரெண்டு கையாலையுமே அந்த கிளாஸை பிடிச்சிட்டு தண்ணியை பார்த்துட்டு நீங்கள் நினச்சது நடந்துடுச்சு, ரொம்ப ரொம்ப நன்றி அப்படின்னு உணர்வு பூர்வமாக நன்றியை நீங்கள் சொல்லணும். நன்றியை தெரிவிச்சுட்டு நீங்கள் அந்த தண்ணியை குடிச்சிடணும். இந்த மாதிரி தான் பதினோரு நாட்களும் நீங்கள் ஃபாலோ பண்ணணும். இடையில வந்து ஒரு நாள் கூட மிஸ் ஆகவே கூடாது. டெய்லி கண்டினியூவாக பதினோரு நாட்கள் நீங்கள் செஞ்சுட்டு வரப்போ மூணே நாளில் இது உங்களுக்கு வேலை செய்ய ஆரம்பிச்சிடும். யார் உங்ககிட்ட பேசாமல் இருந்தாங்களோ அந்த நபர் வந்து ஆட்டோமேட்டிக்காக உங்களை தேடி வந்து பேசுவாங்க. அவங்களே வந்து உங்ககிட்ட கெஞ்சுவாங்க, கால் பண்ணிக்கிட்டே இருப்பாங்க, மெசேஜ் பண்ணிக்கிட்டே இருப்பாங்க.
அதாவது சடன் சேஞ்சஸ் வந்து நீங்கள் பார்ப்பீங்க. இவ்வளோ நாள் வந்து கண்டுக்காமல் இருந்த பர்சன் சடனாக வந்து மாறுறப்போ அது உங்களுக்கு பெரிய ஒரு சர்ப்ரைஸாக இருக்கும். ஏன்னா அந்த அளவுக்கு மாற்றத்தை கொடுக்கும். நூறு சதவீதம் வேலை செய்யும். அதனால் காலையில் நீங்கள் இந்த தண்ணியை குடிக்கிறப்போ வெறும் வயிற்றுல தான் தண்ணியை வந்து குடிக்கணும். அதனால தான் காலையில் ப்ரஷ் பண்ணிக்கிட்டோ இல்லை வந்து வா கொப்பளிச்சிக்கிட்டோ அதுக்கப்புறம் இந்த தண்ணியை நீங்கள் குடிக்கலாம். அதுக்கப்புறமா நீங்கள் சாப்பிட்ருங்க. இந்த மாதிரி தான் நீங்கள் பதினோரு நாளும் நீங்கள் செய்யணும். ஆனால் இந்த தண்ணியை வெறும் வயிற்றுல தான் குடிக்கணும், அதை மட்டும் மறந்துடாதீங்க. ரொம்பவும் எளிமையான ஒரு முறை தான் இது. ரொம்ப ஃபாஸ்ட்டாக வேலை செய்யும். நீங்கள் என்ன விஷயத்த அந்த தண்ணிக்கிட்ட கொடுக்குறீங்களோ அந்த தண்ணி வந்து அப்படியே அதை அப்சர்வ் பண்ணிக்கும். அப்சர்வ் பண்ணிக்கிட்டு நீங்கள் கேட்டதை உங்களுக்கு நடத்தி கொடுப்பாங்க. சிலருக்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஏலக்காவை கையில் வச்சுருக்கிறப்ப கை வந்து ரொம்ப வேர்க்கும். அது எதுவுமே இஷ்யூஸ் கிடையாது. கை வேர்த்தாலும் பரவாயில்லை, துடைக்க எதுவுமே வேண்டாம். அப்படியே அந்த ஏலக்காவை தண்ணியில் போட்டுருங்க. உங்கள் நபர் உங்ககிட்ட பேசுகிறாங்க அப்படின்னா உடனே நீங்கள் உங்கள் நபர்கிட்ட இந்த மாதிரியான ஒரு மேனிஃபெஸ்டேஷன் நான் பண்ணியிருக்கேன், அதனால தான் நீ என்கிட்ட பேசியிருக்க அப்படின்னு நீங்கள் எக்காரணத்தை கொண்டும் சொல்லவே கூடாது. சொல்லிட்டீங்க அப்படின்னா அவங்களே சண்டை போட்டு பிரிஞ்சு போவாங்க. ஏன்னா இந்த மாதிரி ஒரு செயல் செஞ்சு தான் அவங்கள நீங்கள் அட்ராக்ட் பண்ணியிருக்கீங்க அப்படின்னு. திரும்ப நீங்கள் மேனிஃபெஸ்டேஷன் டெக்னிக் ஏதாவது பண்ணுறப்போ உங்களுக்கு வேலை செய்யாமல் போகும். உங்கள் தாட் வந்து அவங்களுக்கு வரும். வரப்போ வந்து அவாய்ட் பண்ணிக்கிட்டே இருப்பாங்க. ஏன்னா இந்த மாதிரி ஏதோ நீங்கள் செய்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே அவாய்ட் பண்ணாங்க அப்படின்னா எதுவுமே வேலை செய்யாது. அதனால் நீங்கள் உங்கள் நபருக்கு எக்காரணத்தை கொண்டு இதை தெரிவிக்கவே கூடாது. இந்த மாதிரி ஒரு டெக்னிக் செஞ்சுருக்கேன் அப்படின்னு சொல்லவே கூடாது. ஓகே காய்ஸ், தேவைப்படுறவங்க இதை பயன்படுத்திக்கோங்க. நன்மைக்காக மட்டுமே பயன்படுத்துங்க. தேவையில்லாத காரியங்களுக்காக பயன்படுத்தினீங்கன்னா அதனுடைய பக்க விளைவுகளையும் நீங்கள் சந்திக்க நேரிடும். உங்களுடைய நியாயமான கோரிக்கைகளுக்காக மட்டுமே பயன்படுத்துங்க. அடுத்து ஒரு வீடியோ பதிவில் சந்திக்கலாம். நன்றி.